இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 104வது ஶ்லோகம். போன ஸ்லோகத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கலாம். தத்துவவித் ஏகாத்மா ஜன்ம மிருத்யுஜராதிகா பூர்பவஸ்வஸ்துருஸ்தாரஸ்தவிதா பிரபிதாமகா யஜ்ஞோ யஜ்ஞபதிர்யஜ்வா யஜ்ஞாங்கோ யஜ்ஞவாகனா. பூர்பவஸ்வஸ்தருஹு, தருஹுன்னா மரம், விருட்சம். பூர்பவஸ்வஸ்தருஹுன்னா பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் என்கிற மூன்று உலகங்களையும் வியாபிக்கும் சம்சார விருட்ச வடிவினராக இருக்கிறார் சுவாமி. அல்லது பூஹு புவஹா சுவஹா என்ற வியாகிருதி மந்திரங்களால் உலகத்தை நடத்தி வைப்பவர். பராசர பட்டர் சொல்றார், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் ஆகியவற்றிலுள்ள பிராணிகள் பழுத்த மரத்தை பறவைகள் அடுத்து ஜீவிக்கும்படி இருப்பவர் பூர்பவஸ்வஸ்தருஹு. தருகுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மரம், விருட்சம். பூர்பவஸ்வஸ்தருகுன்னா புவலோகம், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் ஆகியவற்றில் வியாபித்திருக்கும் பெரிய விருட்சமாக இருக்கிறான் சுவாமி. அதுதான் அர்த்தம். தாரகா பிறவிக்கடலை தாண்டுபவர், தாண்ட வைப்பவர் அல்லது பிரணவ ரூபி. இப்படி தாரகா தான் ரொம்ப சுலபமா இருக்கும். முன்னால் நிறைய தரம் படிச்சிருக்கோம். இந்த பிறவிக்கடலை கடப்பதற்கு உதவி செய்பவனாக இருக்கிறான். ஆயால் தாரகா. சவிதா முன்னாடி படிச்சிருக்கோம். இந்த சஸ்டைனர்னு சொல்லுவான். இந்த உயிரினங்கள் படைக்கப்படுகின்றன, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி கண்டினியூ பண்றதுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் எல்லா ரிசோர்ஸையும் தரவன் தான் சவிதா அப்படின்னு அர்த்தம். எல்லாவற்றையும் உண்டாக்குகிறவர், எல்லாவற்றையும் காப்பாற்றுகிறவர் அப்படிங்கிறத சவிதா. பிரபிதாமகா பிதாமகர் என்னும் பிரம்மதேவருக்கும் பிதாவாகிறார். நம்ம பிரம்மாவை பிதாமகன் சொல்லுவோம். அவருக்கு அப்பாவாக இருப்பனால் இவர் பிரபிதாமகராகிறார். இது சாதாரண அர்த்தம். இதுக்குள்ள ஏதோ ஒரு சயின்டிபிக் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சா பரவாயில்லன்னு தோணித்துல எனக்கு தோன்றது. இந்த டிஎன்ஏன்னு சொல்லுவோம் பாருங்க, வம்சம். ஆகையினால பெருமானுடைய இறைவனுடைய டிஎன்ஏ நம்ம கிட்ட கூட கொஞ்சம் இருக்கும் போல இருக்கு. அதனால நம்ம கிட்ட இருக்கிற அந்த இறைத்தன்மையை, அந்த டிஎன்ஏவை நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறதுக்கோசரம் வந்த திருநாமம் இதுன்னு தோணும் எனக்கு. பிரபிதாமகா. யஜ்ஞா யாகத்தை செய்பவர்களுக்கு அதன் பலனை காட்டுகிறவர் யாரு? யஜ்ஞா. யஜ்ஞபதிஹி யாகங்களை காப்பாற்றுகிறவர், யாகங்களை ரட்சிக்கிறவர். யஜ்வா யாகங்களை செய்பவர். தென் இங்க இருக்கோம் நம்ம பூர்பவஸ்வஸ்தருஸ்தார சவிதா பிரபிதாமாக யஜ்ஞோ யஜ்ஞபதிஹி யஜ்வா யஜ்ஞாங்கஹா யஜ்ஞங்களை தனது அங்கமாக கொண்டவர், தனது உறுப்பாக கொண்டவர் யஜ்ஞாங்கம். வேதங்களை பாதங்களாகவும் யூபங்களை பற்களாகவும் அக்னியை நாக்காகவும் பிரம்மத்தை தலையாகவும் தர்மங்களை கேசமாகவும் உடையது வராகமூர்த்தி அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கு. இதுதான் யஜ்ஞாங்கா. யஜ்ஞாங்கா யஜ்ஞ வாகனா யாகங்களை நடத்துபவர். யாகம் செய்பவர்களுக்கு சக்தியையும் ஸ்ரத்தையையும் அதிகாரத்தையும் கொடுத்து யாகத்தை நடத்துவதற்கு உதவுகிறவர். ஆகையினால யஜ்ஞவாகனா. ஸோ இதுதான் ஶ்லோகம். பூர்பவஸ்வஸ்தருஸ்தார சவிதா பிரபிதாமகா யஜ்ஞோ யஜ்ஞபதிரஜ்வா யஜ்ஞாங்கோ யஜ்ஞவாகனஹ. ஓம் நமோ நாராயணாய.